Thaiveedu, February 2023. பெரிய வதனமார். எழுதி வாசிப்பவர் தானா ஜீவராஜ். எல்லைக்கல் நாட்டப்பட்டு 3 மாதங்கள் முடிந்திருந்தன. காலை வேளையில் ஊரின் நடுப்பகுதியிலிருந்து கேட்ட பறையொலி அனைவரையும் ஒன்று கூடச் செய்தது. ஆதினியும் சகோதரர்களும் தந்தையோடு ஒட்டிக்கொண்டு கூட்டத்தில் கலந்து நின்றார்கள். பறையறிவிப்பவன் கூட்டம் கணிசமாக சேர்ந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்டு ஓலைச்சுவடியில் இருந்ததை உரத்த குரலில் சொல்லத் தொடங்கினான். நாட்டில் நிலவும் வறட்சியைப் போக்க மழை வேண்டி வழிபடும் கந்தளாய் குளத்து மகாவேள்வியை பங்குனி மாதத்தில் நடத்த திருக்கோணேச்சர தொழும்பாளர்களும் கந்தளாய் பெருங்குறி பெருமக்களும் தீர்மானித்திருப்பதால் அதற்குரிய அனைத்து ஆயத்தங்களையும் மேற்கொள்ளுமாறு கட்டளையிடப்பட்டிருப்பதாக அந்த அறிவிப்பு சொல்லியது. இடையர்கல்லில் அறிவிப்பு முடிந்ததைத் தொடர்ந்து இடைச்சேரியின் ஏனைய ஊர்களை நோக்கி பறை அறிவிப்பவன் நகர்ந்து சென்றான். கேசவன் இடையர்கல் இளைஞர்களோடு கதைத்துக் கொண்டிருந்தான். குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வந்து தனது தாயிடம் ஒப்படைத்துவிட்டு நேராக அறிவாட்டியின் வீட்டை நோக்கி விரைந்தாள் ஆதினி. குடிசையின் திண்ணையில் பனையோலையிலான பெட்டி ஒன்றினை பின்னிக் கொண்டிருந்தாள் பாட்டி. என்ன விசேஷம்? ஏதோ பறை அறிவிக்கிறார்கள்? கந்தளாய்க்குள வேள்வி நடத்த போறாங்களாம். கடைசியாக 6 வருஷத்துக்கு முன்னால நடந்தது என்று பாட்டி சொல்லும் போதே அவர் முகத்தில் சில மகிழ்ச்சி ரேகைகள் மின்னி மறைந்தன. சதுர்வேதி மங்கலத்துல வருஷத்துக்கு 6-7 பெரிய விழாக்கள் நடக்கும். ஆனா நம்மட சேரிப்புற சனங்கள் கொண்டாடுற பெரிய விழா இது ஒன்றுதான் என்றாள் பாட்டி. மழை வேண்டி வைக்கிற பூசையா பாட்டி இது? மழை வேண்டி மட்டுமில்லம்மா, கந்தளாய்க்குளம் நிரம்பி அணை உடைக்கிற மாதிரி இருந்தா சிவப்பு பட்டு எடுத்து வந்து வேள்வி செய்வாங்க. அது மழையை நிப்பாட்ட சொல்லி செய்கிற பூசை. மழை வேணுமெண்டா பச்சை பட்டு கட்டுவாங்க. பட்டு எங்கிருந்து எடுத்து வருவாங்க பாட்டி? கோணேச்சரத்துல இருந்துதான் தொழும்பாளர்கள் கொண்டு வருவாங்க. யார் பூசை வைப்பா? கட்டாடிதான் சம்பூர்ல இருந்து கூட்டி வருவாங்க. பூசை வேள்வி என்று சொல்றதை விட இது ஒரு கல்யாண வீட்டு விசேஷம் என்று சொல்லலாம். கந்தளாய்க்குள கரையோரமாக இருக்கிற பொட்டியன் ஆற்று ஓரத்துல வேள்விக்காக மேளதாள சீர்வரிசையோட கன்னிக்கால் நாட்டி கொட்டகைகள் போட்டு நாராயணமூர்த்திக்கும் லட்சுமி தேவிக்கும் திருமணம் செய்து வைப்பாங்க. வேள்வி நாட்கள் பூராவும் வதனமார் காவியம், குளக்கட்டு காவியம் எல்லாம் படிப்பாங்க. வேள்வி சிறப்பா நடந்து கந்தளாய் குளத்துக்கு காவலாய் இருக்கிற நாராயணமூர்த்தியின் மனம் குளிர்ந்தால் மழை பெய்யும் என்பது நம்பிக்கை என்றாள் பாட்டி. நீங்க வேள்விக்கு போயிருக்கிறீங்களா பாட்டி?
ஆமா, 2 தடவை. எண்ணி 12,000, எண்ணாமல் 12,000 வெற்றிலை பாக்கு பழம் படைச்சு பூசையெல்லாம் நடக்கும். திருவிழா மாதிரி சனங்கள் ஆண்களும் பெண்களும் கல்யாண வீட்டுக்கு போற மாதிரி போவாங்க. எத்தனை பேர் போனாலும் பந்தி போட்டு சாப்பாடு வைப்பாங்க. இரவிரவா பூசைக்கு நடுவுல பாட்டு கூத்து என்று ஒரே கலகலப்பா இருக்கும். வேள்வி தொடக்கத்துல கேசவன் உன்னை தோள்ல வச்சிட்டு கோமதியோட வருவான். அப்ப நீ சின்ன பிள்ளை. பிறகு அவன் வதனமாரோட போயிட்டதால பிறகு கோமதியும் நீயும் வரல. வதனமாரண்டா யார் பாட்டி? நம்மட இடைச்சேரி இளைஞர்கள் தான். எல்லோரும் வதனமார்தான். ஆனா ஒரு வேள்விக்கு 12 வதனமார தெரிவு செய்து அனுப்புவாங்க. எங்க பாட்டி? காட்டுக்குத்தான். கோணேச்சரத்துல இருந்து கொண்டு வந்த ஆயுத பெட்டகத்துக்கு தினந்தோறும் பூசை வைப்பாங்க. பூசையெல்லாம் முடிஞ்சு அதுல இருக்கிற ஆயுதங்களை எடுத்து இடைச்சேரிக்காரங்க 12 பேரிடம் கொடுப்பாங்க. அதோட அவங்க ஒவ்வொருவருக்கும் தனித்தனியா மந்திரிச்ச கயிறும் பூசையிலிருந்து கிடைக்கும். எல்லாத்தையும் எடுத்துட்டு காட்டுக்குள்ள போற வதனமார் காட்டுல அலைஞ்சு திரிகிற குளுமாடுகளை வேள்விக்காக பிடிச்சு வருவாங்க. இந்த வேள்வியில வதனமார் தான் காவிய நாயகர்கள். வதனமார் குளுமாடு பிடிச்சாத்தானே வேள்வியை முடிக்கலாம். வேள்வி முடிஞ்சதும் வதனமார் காட்டுல செய்த வீர தீர செயல்கள் தான் ஊர் முழுக்க பேச்சாக இருக்கும். அப்பா போவாரா பாட்டி? 12 வருஷத்துக்கு முன்னால கேசவன் தானே பெரிய வதனமார். அந்த நேரத்துல அவனை பற்றி தானே ஊரெல்லாம் பேச்சா இருந்துச்சு. காட்டுல அவன் செய்த வீர தீர செயல்கள் எல்லாம் கதை கதையா பேசிட்டு இருந்தாங்க. உங்கப்பனுக்கு மந்திரம் தெரியும், காட்டு வழியும் நல்லா தெரிஞ்சவன். அப்பா கரடியோட சண்டை பிடிச்சத அம்மா ஒரே சொல்லுவா, ஞாபகம் இருக்கு. ஆனா அவர் வதனமாரா போய்த்தான் சண்டை பிடிச்சார்ன்றது இப்பதான் தெரியுது. வதனமார மறிகாரர் என்றும் சொல்லுவாங்க. அவங்க கொண்டு போற கயிறு வெளுக்கயிறு, மான் தோலில செய்தது, நல்ல வைரம் பாஞ்ச கயிறு. நீர்நிலைக்கு வார குளுமாட்ட பொறி வச்சு அந்த கைத்தால தான் பிடிப்பாங்க, இல்ல துரத்தி பிடிக்கணும். என்ன பாட்டி காட்டுக்கு போன மாதிரியே பேசுறீங்க? இந்த 15 வருஷமா உங்க ஊர்லயே இருக்கிறேன், இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதான். குளத்து வேள்வி எப்படி இருக்குமென்று பார்க்க ஒரே ஆர்வமா இருக்குது பாட்டி என்றாள் ஆதினி. கொஞ்சம் இரு என்று கூறியபடி எழுந்த பாட்டி குடிசையின் ஓரத்தில் இருந்த மண்குடுவை ஒன்றிற்குள் கைவிட்டு கவனமாக எதையோ எடுத்தாள். அவள் கையில் 2 ஓலைச்சுவடிகள் இருந்தன. அதில் ஒன்றை பத்திரமாக திருப்பி பானைக்குள் வைத்துவிட்டு மற்றையதை ஆதினியிடம் கொடுத்தாள். ஆர்வத்தோடு எழுந்து அதனை பக்குவமாக வாங்கிய ஆதினி, என்ன ஓலை பாட்டி இது என்று வினாவினாள். அடுத்த கணம் குளக்கட்டு காவியம் என்று இரகசிய குரலில் முணுமுணுத்தது அவளது வாய்.
ஆமா, கந்தளாய் குளக்கட்டு காவியந்தான் அது என்றாள் பாட்டி சாதாரணமாக. இதெப்படி பாட்டி உங்களுக்கு கிடைச்சது என்று வியப்புடன் ஆதினியின் வாயிலிருந்து வார்த்தைகள் வெளிவந்ததே அன்றி அவள் கண்கள் ஓலையிலிருந்து அசையவே இல்லை. யார் தருவா? ஆண்கள் மட்டும்தான் பாடணும் என்று ஒளிச்சு ஒளிச்சு படிக்கிற பாட்டை எனக்கு யார் தருவா என்றபடி மீண்டும் தான் விட்ட இடத்திலிருந்து பனையோலை பெட்டியினை பின்னத் தொடங்கினாள். மனப்பாடம் செய்து எழுதினீங்களா பாட்டி என்றபடி சந்தேகத்துடன் பாட்டியை ஊடறுத்து பார்த்தாள் ஆதினி. கொடுப்புக்குள் சிரித்தவாறே தலையாட்டினாள் பாட்டி. சதுர்வேதி மங்களக்காரங்க இவங்களுக்கு எதையும் காட்ட மாட்டாங்க. இவங்க தாங்க பாடுற காவியத்தை எங்கிட்ட இருந்து ஒளிச்சு வைக்கிறாங்க என்று வாய்க்குள் முணுமுணுத்தாள் பாட்டி. சரி பாட்டி, ஏதோ சாகசம் செய்து பாட்டை ஓலையில் எழுதிட்டீங்க, இதை வச்சு என்ன பிரயோசனம்? உங்களைத்தான் வேள்வியில பாட விட மாட்டாங்களே என்றாள் ஆதினி சிரித்தவாறே. யார் கண்டது? 1000 வருஷத்துக்கு பிறகு நான் எழுதின காவியத்தைத்தான் உலகம் படிக்குதோ தெரியாது. தான் பின்னி முடித்த பனையோலை பெட்டியுடன் எழுந்த பாட்டியின் முகத்தில் முன்னொரு போதும் இல்லாத மலர்ச்சியையும் நிறைவையும் ஆதினி அவதானிக்க தவறவில்லை. இருந்தாலும் ஊர்ல சொல்ற மாதிரி உங்களுக்கு கர்வம் அதிகம் பாட்டி என்றாள் ஆதினி. கூடவே பிறந்தது என்று சொன்ன பாட்டி எனக்கு கொஞ்சம் மந்திரமும் தெரியும் என்றாள். காட்டுல விஷ ஜீவராசிகள், யானை, கரடி, புலி எல்லாத்திட்டையும் வாய கட்டுற மந்திரமெல்லாம் தெரியும் என்று சொல்லியபடி கண் சிமிட்டினாள் பாட்டி. காட்டுக்கு போறது பயமா பாட்டி என்று குழந்தைத்தனமாக ஆதினி கேட்டாள். காட்டுக்கு போறது ஒன்றும் விளையாட்டில்ல. மலைக்காடு பயங்கரமானது. கந்தளாயில இறங்கினா சில நேரம் குளுமாடு தேடி அனுராதபுரம் வரைக்கும் மறிகாரர் போக வேண்டியிருக்கும். பாம்பு, யானை, கரடி, புலி, சிறுத்தை மட்டுமில்லை, எத்தனையோ விஷ உயிரெல்லாம் இருக்கிற காட்டுல வழி தவறிட்டா வெளியில வாரது அவ்வளவு இலக்கு இல்லை. உன்ற அப்பா காட்டு வழி நல்லா தெரிஞ்சவன். கடைசியா நடந்த வேள்வியில வதனமாருக்கு வழிகாட்டியா போனது கேசவன்தான் என்றாள் பாட்டி. அறிவாட்டியின் இறுதி வரிகள் ஆதினியை திடுக்கிட வைத்தது. அப்ப இந்த முறையும் அப்பாவை கூப்பிடுவாங்களா பாட்டி? ஒருவித பதட்டத்துடன் கேட்டாள் ஆதினி. பெரிய வதனமார் 4 பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் போன முறை வந்த வெள்ளத்துல இறந்துட்டார். மற்றையவர் கை கால் இழுத்து படுக்கையில கிடக்கிறார். அடுத்தவர் மாதோட்டத்துக்கு யானை வியாபாரத்துக்கு போயிட்டார். அப்ப இந்த முறையும் கேசவனைத்தான் கூப்பிடுவாங்க என்று நினைக்கிறேன். அறிவாட்டி கூறி முடிக்கவும் ஆதினி சடாரென எழுந்து நிற்கவும் சரியாக இருந்தது. இந்த வயதுல அப்பாவால முடியுமா பாட்டி? எனக்கு பயமா கிடக்குது. அவரால் இப்ப இயலாது பாட்டி என்று கூறிக்கொண்டே அவசர அவசரமாக வீட்டை நோக்கி நடக்கலானாள்.
ஆதினியின் பதட்டம் அறிவாட்டியையும் தொற்றிக் கொண்டது. அவள் எழுந்து வளவின் முடிவு வரை வந்து ஆதினியை வழியனுப்பி வைத்தாள். ஓட்டமும் நடையுமாகச் செல்லும் அந்த சின்ன பெண்ணின் உருவம் மறையும் வரை அவள் அங்கேயே நின்று பார்த்து கொண்டிருந்தாள். நன்றி.